கிருஷ்ணகிரி மாவட்டம் வேப்பனப்பள்ளி தொகுதிக்கு உட்பட்ட கெலமங்கலம் ஒன்றியத்தில் உள்ள ஊடேதுர்கம் இந்த ஊரில் தான் இந்த நெடுங்கல்ல பார்க்குறீங்க. இந்த நெடுங்கல் பாருங்கள், சுமார் ஒரு 700-800 வருஷத்துக்கு மேலே இருக்கும். ஏன்னா பாருங்கள், இந்த அனுமார் வந்து சண்டை பிடிக்கிற மாதிரி ஒரு கல்லை வந்து வடிச்சிருக்கிறாங்க. அது இந்த கிராமத்தில் பாருங்கள் பிரதிஷ்டை பண்ணி அந்த காலத்துலேருந்து வச்சுருக்கிறாங்க. அதை தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இந்த மாதிரி நெடுங்கல் வந்து எங்கள் டிஸ்ட்ரிக்டில், அதாவது கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்டில் அதிகமாக இருக்குது. இதுலேயே வந்து இது வந்து அரிதாக பார்க்குறோம். இது வரலும் அதாவது சண்டைக்கு போன வீரன், கீழே விழுந்த வீரன், கத்தி வச்சு நிற்கிற வீரன், இவனுங்களை தான் பார்த்தோம். இன்றைக்கி தான் இந்த அனுமார் வந்து வில்லேந்தி போர் புரிகிற காட்சியை வந்து இப்போ தான் பார்க்குறீங்க. இதை வந்து இந்த எந்த இடத்துலையுமே, தமிழ்நாட்டிலேயே சொல்கிறேன், எந்த ஊர்லேயுமே இந்த மாதிரி ஒரு காட்சியை நீங்கள் பார்க்க முடியாது. இந்த காட்சியை தான் நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறீங்க. இந்த அரிய காட்சியை வந்து அனைவரும் வரலாறு தெரிஞ்சிக்கிறதுக்கு, உங்களுடைய சந்ததிகளுக்கு சொல்கிறதுக்கும் இந்த பதிவினை உங்களுக்கு சமர்ப்பிக்கின்றேன்.